இந்திய விமானங்களுக்கு தடை விதித்தது பாகிஸ்தான் அரசு. இந்தியர்களுக்கு சொந்தமான இந்தியர்களால் இயக்கப்படும் விமானங்களுக்கு தடை. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி நம்மோட இருக்காரு. ஜீவபாரதி, தகவல்கள் என்ன ஜீவபாரதி?
ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாநிலம் பகல்கள் நடந்த அந்த தாக்குதலின் தொடர்ச்சியாக மத்திய அரசு நேற்று ஒரு ஐந்து மிக முக்கியமான முடிவுகளை வந்து எடுத்திருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக அது குறித்து விரிவாக இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் முர்முவிடம் மத்திய உள்துறை அமைச்சர் மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆகிய இருவரும் வந்து என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்திருக்கோம், என்ன மாதிரியான சிக்கல்கள்லாம் வந்து ஏற்பட்டிருக்கு உள்ளிட்ட பல விஷயங்களை வந்து விரிவாக குறிச்சிருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகளுடைய தூதர்களை நேரடியாக அழைத்து இன்று மாலை இந்த பிரச்சனைகள் தொடர்பாக கிட்டத்தட்ட இருபது நாடுகளுடைய தூதர்களை நேரடியாக அழைத்து இந்த பிரச்சனை தொடர்பாக பல விஷயங்கள் என்ன மாதிரியான வந்து இந்தியா எடுத்திருக்கு பல விஷயங்களை வந்து நாளை வந்து விவாதித்திருக்காங்க. அதே போல பாகிஸ்தான் அரசு மீது இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இப்ப அந்த ஐந்து முடிவுகளுமே வந்து அடுத்தடுத்த கட்டங்கள் அந்த பொருளாதார தடைகள் நோக்கி தான் வந்து நகர்ந்து போகிறது. இந்திய அரசுடைய நடவடிக்கையின் தொடர்ச்சியாக பாகிஸ்தானும் வந்து இதற்கு வந்து ஒரு மிக முக்கியமான எச்சரிக்கையை வந்து விடுத்திருக்காங்க. இந்தியா மீது நாங்களும் வந்து பொருளாதார தடை விதிப்போம், இந்தியர்களுக்கு வந்து நாங்கள் விசா தரமாட்டோம் உள்ளிட்ட வந்து குறிப்பிட்டாங்க. அதே போல இந்திய அரசு இன்றைய தினம் மற்றும் ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திற்குள்ளாக வந்து பாகிஸ்தான் வந்து இந்திய இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும். அதே போல மருத்துவ காரணங்களுக்காக இந்தியா வந்து தொடர்ச்சியாக மருத்துவ சிகிச்சையை வந்து எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள் இந்த ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதிக்குள்ளாகவே வந்து நீங்க வந்து வெளியேறணும் அப்படின்ட்டு ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை மத்திய அரசு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல அனைத்து கட்சி கூட்டம் உள்ளிட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து அடுத்தடுத்த கட்டங்களை வந்து நடைபெறும். அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல அந்த அனைத்து கட்சி கூட்டம் தொடங்கிறதுக்கான அந்த இதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இந்திய அரசு எடுத்திருக்கு, என்ன மாதிரி அடுத்தடுத்த கட்டங்கள்ல இந்த நடவடிக்கையை வந்து நகர்த்திட்டு போக போறோம் உள்ளிட்ட பல விஷயங்களை வந்து பேசி உடனடியாக அந்த அறிவிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல நேற்று தினம் எடுக்க ஐந்து முடிவுகள்ல அந்த பாகிஸ்தானுக்கு செல்லக்கூடிய அந்த சிந்து நதி தொடர்பான விஷயங்கள் வந்து அடுத்தடுத்த கட்டங்களை நகர்ந்து தற்போது நடைமுறைக்கு வந்திருக்கு. அந்த தண்ணீர் வந்து முழுமையாக நிறுத்தப்படக்கூடிய அந்த சூழலானது வந்து நடந்திருக்கு. ஐந்து கட்ட விஷயங்கள்ல முழுக்க முழுக்க அது வந்து செயல்பா செயல்பாட்டுக்கு இன்று காலை முதலே வந்து மத்திய அரசு மிக தீவிரமாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பிட்டு பீகார் மாநிலத்தில் நடந்த அந்த கூட்டத்தில் கூட பிரதமர் மோடி அவர்கள் கடுமையான வகையில பேசியிருக்காங்க. எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த இந்த முறை ஆங்கிலத்தில் தன்னுடைய அந்த ஒரு பேச்சை குறிப்பிட்டு பேசியிருக்கார். இது தொடர்பாக இந்தியா மட்டுமல்லாமல் உலக நாடுகளுக்கு இதன் மூலமாக ஒரு செய்தியை வந்து ஆங்கிலத்தில் வந்து கன்வே பண்ணியிருக்கார் அப்படிங்கிறதா வந்து தற்போது வந்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான செய்தியா இருக்கு. பயங்கரவாதிகள் எங்கே சென்றாலும் அவர்கள் வந்து குறிவைத்து தாக்கப்படுவார்கள், வீசப்படுவார்கள் அப்படின்னு தான் பிரதமர் மோடி வந்து சொல்லியிருக்காரு. இதுவரைக்குமே இந்தியா அடுத்த கட்டங்களை நகர்ந்திருக்கு. தற்போது குறிப்பிட்டு பாகிஸ்தானுடைய அந்த கேபினெட் மீட்டிங் ஆனது வந்து நடைபெற்றிருக்கு. அந்த மீட்டிங்ல பல்வேறு முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறதாகவும் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த கட்டங்கள்ல அவர்களும் வந்து நடவடிக்கையில் இறங்கு இறங்குவார்கள் அப்படிங்கிறது தான் தற்போது வரைக்கும் வந்து இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான செய்தியா இருக்கு.
தகவல்களுக்கு நன்றி ஜீவபாரதி.